ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, ஒரு பிச்சைக்காரன் 80 வருஷமாக பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தானா. அவன் மகனும் கூடவே போயிட்டு இருந்தானா. கடைசியாக சாகும் நேரம் வந்தது. மகனிடம் சொன்னானா, உனக்கு நான் ஒன்றும் விட்டு வைக்கலை, நான் பிச்சை எடுக்கிற அந்த பாத்திரம் மட்டும்தான் இருக்குது, ஒரு சாக்கு பை இருக்குது, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே உனக்கு கொடுக்க முடியலையே என்று தன் மகனிடம் சொன்னான். அப்பா செய்த வேலையை தவறாமல் பிள்ளையும் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மகனும் அந்த பிச்சை பாத்திரத்தை வைத்து கொண்டு பிச்சை எடுக்க தொடங்கினான். சாக்கு பையில் கிடைக்கிற காசையெல்லாம் போட்டுக்கொள்ளலாம் என்று அதையும் எடுத்து சென்றான். அவனும் ஒரு 4-5 வருஷமாக பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறான். போதுமான சாப்பாடு, தங்கிறதுக்கு ஒரு குடிசை, நிம்மதியாக வாழ்க்கை அவனுக்கு தொடர்கிறது. பிச்சைக்காரன் இறந்து விட்டாலும் பிச்சைக்காரனுடைய மகன். ஒரு நாள் ஒரு நகை வியாபாரி இந்த பிச்சைக்காரனுடைய மகனுக்கு காசு போடும்போது ஒரு விதமான சத்தம் கேட்டது. இது என்ன வித்தியாசமாக இருக்கிறது? இந்த பாத்திரம் சாதாரணமான பாத்திரம் கிடையாதே என்று அதை சோதித்து பார்க்கும்போதுதான் தெரிகிறது, அந்த பிச்சை பாத்திரம் முழுதும் தங்கத்தால் ஆனது. அப்பாவுக்கும் தெரியல, மகனுக்கும் தெரியல. 100 பவுன் இருக்கும் அந்த பிச்சை பாத்திரம். அதை விற்று பணமாக்கினால் இவர்கள் 2 பேருமே பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம யாரும் நமக்கே தெரியல. ஞானஸ்நானம், புதிய தமிழிலே திருமுழுக்குன்னு சொல்றாங்க. We all received baptism. We became children of God. கடவுளுடைய பிள்ளைகளானோம், திரு அவையின் பிள்ளைகளானோம், தூய ஆவியையும் பெற்றுக்கொண்டோம். சாத்தானின் ஆதிக்கம் விரட்டி அடிக்கப்பட்டது.
ஆண்டவருடைய முப்பெரும் பணியிலே பங்கு பெற்றோம். டீச்சிங், சாங்டிஃபையிங் அண்ட் கவர்னிங், போதிக்கின்ற பணி, புனிதப்படுத்தும் பணி, வழி நடத்துகின்ற பணியிலே பங்கெடுத்தோம். தெரியாமல் போய்விட்டோம். இங்கே இருக்கிற எவ்வளோ பேர் உறுதி பூசல் பெற்றவர்கள், தூய ஆவியின் கொடைகளை கனிகளை முழுமையாக பெற்றுக்கொண்டவர்கள். ஞானம், புத்தி, விமரிசையுடன் அறிவு, பக்தி, திடமும் தெய்வ பயமான 7 வரங்களை எமக்கு ஈவாயே என்று அந்த 7 வரங்களையும் பெற்றுக்கொண்டவர்கள் நாம். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 22 அந்த தூய ஆவியின் கனிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளன. அப்படிப்பட்டவர்கள் தான் நாம். அந்த தூய ஆவி முதன் முதலாக அன்றைக்கு ஆண்டவர் உயிர்த்த 50ஆம் நாள் சீடர்களுக்கு வழங்கப்பட்டார். அன்பு தாய் அன்னை கன்னிமரியாளுக்கு வழங்கப்பட்டார். பாருங்கள், பெந்தகோஸ்தே என்ற வார்த்தைக்கு பொருள் 50ஆம் நாள். பாஸ்கா பெருவிழா முடிந்த 50ஆம் நாள் யூதர்கள் நன்றி விழா கொண்டாடினார்கள், அறுவடை விழா கொண்டாடினார்கள். நோவாவின் உடன்படிக்கையை, மோசேயின் உடன்படிக்கையை எல்லாம் நினைவு கூர்ந்து கொண்டாடினார்கள். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு 50ஆம் நாள் ஆண்டவர் உயிர்த்த 50ஆம் நாள் இன்றைக்கு. சென்ற வாரம் ஆண்டவர் எவ்வாறு விண்ணகம் எழுந்தருளி சென்றார் என்று நாம் கொண்டாடினோம். இன்றைக்கு 50ஆம் நாள் எவ்வாறு தூய ஆவி அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவுக்கும் சீடர்களுக்கும் வழங்கப்பட்டார் என்பதை நாம் கொண்டாடுகின்றோம். தூய ஆவியை ஏற்கனவே பெற்றுக்கொண்டோம். இன்னும் நிறைவாக ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும் அந்த தூய ஆவியின் அருளை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வரங்களை, கனிகளை வாழ்ந்து காட்ட வேண்டும். பிரியமானவர்களே, முக்கியமா அன்றைக்கு நடந்த அந்த அற்புதமான செயலை பாருங்கள். என்ன நிகழ்ந்தது என்று சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு என்னெல்லாம் நிகழ்ந்தது? மாதாவும் சீடர்களும் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு பலத்த காற்று. ரொம்ப வீக்கா இருக்கிறதா ஃபீல் பண்றீங்களா? சோர்ந்து போய்விட்டதாக நினைக்கிறீர்களா? சில பேர் கூட பார்க்கும்போது இப்படி அழைச்சி போயிட்டீங்களே சாமி என்றெல்லாம் சில பேர் சொல்றாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், பேசாம இரு. ஆண்டவருடைய வல்லமை இருக்கிறது. அன்றைக்கு வீசிய பலத்த காற்று எதை குறிக்கிறது பாருங்கள். அன்றைக்கு வீசிய பலத்த காற்று எதை குறிக்கிறது?
வல்லமையை குறிக்கிறது. சாப்பாடு கொடுக்காத வல்லமை, மற்ற மருந்துகள் கொடுக்காத வல்லமை தூய ஆவியாரால் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, அவர்கள் வயதானாலும் எழுந்து பறப்பார்கள் என்று எசாயா ஆகமத்திலே நாம் வாசிக்கிறோம். சக்தி கிடைக்க வேண்டுமா? உங்களில் இருக்கிற தூய ஆவியை தூண்டி எழுப்புங்கள். எல்லாம் செய்வதற்கு சக்தி கிடைக்கும். அதைத்தான் இந்த காற்று குறிப்பதாக நான் நினைக்கிறேன். பாருங்க, ஐயோ ஒண்ணுமே முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு என்றெல்லாம் புலம்பாதீர்கள். தூய ஆவி உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கொடை முதல். ரெண்டாவது பாருங்க, அன்னைக்கு தீ நாக்கு வடிவில தூய ஆவி இறங்கி வந்தார். நெருப்பு. இந்த நெருப்பு எதை குறிக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆண்டவர் நம் உள்ளத்திலே பொழிகின்ற அன்பு. ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், உங்களுக்கு அருளப்பட்ட தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு உங்கள் உள்ளத்திலே பொழியப்பட்டுள்ளது. எனக்கு இன்னைக்கு ஆசை, மாயர் வந்து இங்கே திருப்பலி நிறைவேற்றுகிறோம். ஆண்டவரே, எல்லாரோட இதயத்தையும் அன்பால் நிரப்பும். அன்பால் நிரப்பினால் வீட்டுக்கு போய் உடனே சண்டை ஆரம்பிக்குமா? இருக்காது. வீட்டுக்கு போயிட்டு என் மொபைலையே பார்த்துக்கிட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்குமா? இருக்க மாட்டோம். எனக்கு டிவி தான் உலகம் என்று நினைப்போமா? இருக்க மாட்டோம். அன்பு இருந்தால் எப்படியெல்லாம் இன்னொருவரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் தோன்றும். பாரு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கெல்லாம் யாரும் இப்படிலாம் சொல்லலையேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. இப்படிலாம் சொல்லியிருந்தா இன்னும் நன்றாக வாழ்ந்திருக்கலாமே என்றெல்லாம். தூய ஆவி அன்பு. பவுலடியார் அந்த கனிகளை பற்றி குறிப்பிடும் போதும் அன்பை தான் சொல்லுகிறார். அன்பாய் இருக்க வேண்டியது திருமுழுக்கினால், பாப்டிசத்தால் நம்முடைய கடமை, உறுதி பூசுதலால் நம்முடைய கடமை. ஒரு கிறிஸ்தவர் என்றால் அவர் அன்பே வடிவானவர் என்பதுதான் தெரிய வேண்டும். பாருங்க, இன்னொன்னு பார்க்கிறோம். அன்னைக்கு அவர்கள் எல்லாரும் அந்த நாக்கு வடிவிலே பெற்றுக்கொண்டார்கள். தூய ஆவி பேசச் செய்கிறார். தூய ஆவி பேசுகின்ற வல்லமையை கொடுக்கிறார், உரையாட கற்றுக் கொடுக்கிறார்.
என்ன பேசணும்? சின்ன வயசுல ஒரு சாமியார் சொன்னார், இந்த நாக்குனால ஆண்டவருடைய திரு உடலை நீ வாங்குற, இந்த நாக்குனால யாரையும் கொல்லக்கூடாதுப்பா. இன்னைக்கு நிறைய பிரச்சனை நாவை தவறாக பயன்படுத்துவதால் தான். நாம் எல்லாம் இரைச்சல்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் சத்தம் சத்தம் சத்தம். இந்த நற்செய்தியில வாசித்தோம், அவர் உங்களுக்கு என்ன பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். பவுலடியார் சொல்லுகிறார், எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரத்தில், தீய சொல் எதுவும் உங்கள் வாயிலிருந்து வராதிருக்கட்டும். தீய சொல் எதுவும் உங்கள் வாயிலிருந்து வராதிருக்கட்டும். Do not use bad words. கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். நம்முடைய வார்த்தைகளை கேட்பவர்கள் அருள் பயனிலே வளர வேண்டுமாம். They have to grow in grace, my dear brothers and sisters. ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தை சின்ன பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அன்பார்ந்த பெற்றோரே, இப்படி பேசக்கூடாதுப்பா, இந்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. உன் ஸ்கூல்ல இருக்க மற்ற பிள்ளைங்க வேணாம், பக்கத்து வீட்டுக்காரர் வேணாம், அப்படி பேசலாம். நாம் ஆண்டவரின் திரு உடலை திரு ரத்தத்தை பெறுபவர்கள். தீய சொல் எதுவுமே நம்முடைய வாயிலிருந்து வரவே கூடாது. ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளையே நாம் பேச வேண்டும். ஆண்டவரே சொல்லுகிறார் நற்செய்தியிலே, நீங்கள் நல்லவர் எனப்படுவதும் உன் வார்த்தையை கொண்டுதான், கெட்டவர் எனப்படுவதும் உன் வார்த்தையை கொண்டுதான். ஆண்டவர் சொன்னார், தெளிவாக சொன்னார், உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், தீர்வை நாளிலே மனிதர் பேசும் பயனற்ற சொல் ஒவ்வொன்றுக்காகவும் கணக்கு கேட்கப்படும். We have to give account. நம்ம பேசுற தேவையில்லாத வார்த்தைக்கு, கெட்ட வார்த்தைக்கெல்லாம் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணுமா? அன்பார்ந்த மக்களே, இன்னையிலிருந்து பொறுமையா பேசுவேன், அன்பா பேசுவேன், தன்மையா பேசுவேன், உற்சாகப்படுத்தும் நல்ல வார்த்தைகளை பேசுவேன், ஆறுதல் அளிக்க பேசுவேன். இந்த தூய ஆவி வந்து பாராக்ளீட்னா ஆறுதல் அளிப்பவர். ஒவ்வொரு நம்பிக்கையாளராம் ஒவ்வொரு கிறிஸ்தவராம் ஆறுதல் அளிக்க வேண்டும். பிள்ளைங்களை மனமொழிய செய்யாதீர்கள், ஆறுதல் அளியுங்கள். நான் உன்னோடு இருக்கிறேன். நம்ம செய்யக்கூடிய நல்லது காசு பணம் கொடுக்கறது இல்லை, துணிமணி எடுத்து கொடுக்கறது இல்லை, நகை நட்டு வாங்கி கொடுக்கறது இல்லை, வீட்டில் இருப்பவர்களிடம் அன்பாய் பேசுவது. பிரியமானவர்களே, பாராட்டுங்க. நான் சொல்லுவேன், ஏதாவது ஒரு தப்புனா உடனே அலறி அடிச்சுக்கிட்டு போறது, அதை சுட்டி காட்ட. நல்லது செஞ்சா பேசாம இருக்கிறது. பிள்ளை ஸ்கூல்லேருந்து வருது, அம்மா பாரு எத்தனை எக்ஸலன்ட் போட்டிருக்காங்க எங்க மிஸ் பாரு, சிக்கடை பேசாம போ. இதுவா ஒரு தாய்? பாராட்டு எல்லா இதயங்களும் விரும்பும் தாலாட்டு. சாப்பாடு எத்தனையோ நாள் நல்லா சமைச்சிருக்காங்க, அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு நாள் உப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, காரம் அதிகமாயிடுச்சு, வீசி அடிப்பது. நீலாம் ஒரு மனுஷனா? 10 முறை பாராட்டினால்தான் ஒரு முறை திருத்த உனக்கு அருகதை உண்டு. நான் ஆங்கிலத்திலே அடிக்கடி சொல்வேன், we should build emotional bank account in the hearts of people. மனிதர்களுடைய இதயத்தில் நம்முடைய வங்கி கணக்கை சேர்த்து வைக்க வேண்டும். உன் மனைவியின் இதயத்தில் உன்னுடைய வங்கி கணக்கு இருக்கிறதா? உன் கணவருடைய இதயத்தில் நீ சேமித்து வைத்திருக்கிறாயா? அது என்ன சாமி இந்த எமோஷனல் பேங்க் அக்கவுண்ட் அப்படின்னு கேட்கலாம். It is the trust and confidence you create in the other person by consistent loving and respectful behavior. அடுக்கடுக்காக உன்னுடைய அன்பு செயல்களால் மற்றவர்கள் மனசிலே உண்டாக்குகிற நம்பிக்கைதான் இந்த வங்கி கணக்கு. பாராட்டும் போது கணக்கு அதிகமாகிறது, திருத்தும் போது வித்ட்ரா பண்றோம். யாருமே டெபாசிட் பண்றதே இல்லை, வித்ட்ரா பண்ற கூட்டம் தான் இங்க அதிகமா இருக்கு. திட்டுறது, கண்ட கண்ட வார்த்தையை பேசுறது. முதலில் பாராட்டுங்கள், ஒவ்வொரு நாளும் பாராட்டுங்கள். தூய ஆவி அதற்காகத்தானே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நான் யாரையும் பாராட்டி பேசாத நாளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு என் பிரியமான மக்களே நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். பிறகு பார்க்கிறோம், இந்த தூய ஆவியானவர் வந்தவுடனே அங்கே ஒற்றுமை. ஒரு மொழியில பேசுறாங்க, 14 மொழிக்காரங்களுக்கு அவங்கவுங்க மொழியில பேசுற மாதிரி இருக்குது. வீட்டில் இன்னைக்கு யாராவது ஏதாவது சொன்ன, என்ன பேசுற நீ இப்படிதான் கேட்குறாங்க. அவங்க பேசுறதே புரியல. தமிழில் தான் பேசுகிறாங்க, கன்னடத்தில் தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் தான் தெரிஞ்சும் கூட புரியல, என்ன பேசுற நீ? தூய ஆவி இல்லை அந்த வீட்டில். பேசுகிறவங்களுக்கும் இல்லை, புரிஞ்சுக்கிறவங்களுக்கும் இல்லை. அன்னைக்கு பாருங்க, ஒரு மொழியில பேசுனா 14 மொழிக்காரங்களுக்கு அவங்கவுங்க மொழியில தெரியுது பாருங்க.
ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளாமல் இருப்பது. தூய ஆவி இருக்கும்போது ஒற்றுமை பாருங்க. தொடக்க நூல் book of Genesis 11th chapter 11 வாசிக்கிறோம். நமக்கு ஒரு பேரை உண்டாக்குவோம், கடவுளை விட பெரியவங்களா இருப்போம், ஒரு கோபுரத்தை கட்டுவோம்னு கட்டினாங்க. அப்ப ஒரு மொழி பேசி பல மொழி ஆகி போகுது. கட்டடம் கட்ட முடியல, கோபுரம் கட்ட முடியல. கடவுளுக்கு எதிராக நீ செயல்பட்டால் நீ எதையுமே சாதிக்க முடியாது. உன்னையே தாழ்த்தி கொண்டு கடவுளுக்கு பணிந்தால் ஒற்றுமை வளரும். பிரியமானவர்களே, தூய ஆவி, நாம் எல்லாரும் தூய ஆவியை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். தூய ஆவியால் வாழ வேண்டும். மிக முக்கியமாக பிரியமானவர்களே, அந்த வரங்களிலே ஒன்று பக்தி. பக்தின்னா என்ன? இன்னைக்கு எல்லாரும் கேள்விப்பட்டோ படாமலோ வழக்கமாக வர்றதுனாலேயோ என்னவோ கோயில் முழுவதும் நிறைந்திருக்கு. இது பக்தியினுடைய ஒரு வெளிப்பாடு. பக்திக்கு எதிரானது என்ன தெரியுமா? பக்தி இல்லாமல் இருக்கிறது சிலை வழிபாடு அப்படிலாம் கிடையாது. பக்திக்கு எதிரானது கடின இதயம். பக்தின்னா என்ன? மென்மையான இதயம். மென்மையான இதயம் உள்ளவர்களாக நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற வேண்டும். நம்ம தூய ஆவியானவர் என்றென்றைக்கும் 33 ஆண்டுகள் ஆண்டவர் இயேசு நம்மோடு இருந்தார். தந்தை கடவுள் பழைய ஏற்பாட்டிலேயே மிக அழகாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் உடல் அளவில் நம்மோடு இருக்க மாட்டார் என்பதற்காகத்தான் நான் தூய ஆவியை உங்களோடு கொடுக்கிறேன். நான் செய்த வேலையை தூய ஆவி உங்களுக்கு செய்வார். நான் ஆறுதல் அளித்தேன், துன்புற்றோரை கண்டு கண்ணீர் விட்டேன், கதறினேன். தூய ஆவி உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார், நீங்கள் ஆறுதல் அளிக்க செய்வார். நான் 33 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் இருந்தேன். 3 ஆண்டுகள் பகிரங்கமாக இவற்றையெல்லாம் செய்தேன். இப்போது 3000 ஆண்டுகள் தூய ஆவி செய்வார், உங்களோடு இருக்கிறார். நீங்கள் போகும்போது தூய ஆவி இல்லாமல் அல்ல, நல்லது எது கெட்டது எது என்று அறிவுறுத்துவார். என்னுடைய வார்த்தையை நினைவூட்டுவார்.
ஆண்டவருடைய வார்த்தையை நினைவூட்டுபவர், நல்லது எது கெட்டது எது என்று சொல்பவர், ஆறுதல் அளிக்க செய்பவர். எல்லாவற்றை விட எனக்கு முக்கியமானது, எல்லாரும் soft heart, gentle heart, compassionate heart, மென்மையான இதயம் உள்ளவர்களாக இருக்கணும். அதுதான் பக்தியின் மறுபெயர். பக்தி வாங்கி வச்சா பக்தி கிடையாது. கோயில் கட்டினா அவனுக்கு பக்தி கிடையாது. பக்தியினுடைய வெளிப்பாடு என்ன? மென்மையான கனிவான இதயம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோயிலை விட்டு போய் எல்லாத்தையும் சண்டை போட்டான், எடுத்தெறிந்து பேசினான், சுயநலமையாக இருந்தால் உன்னுடைய பக்தியை நீ கேவலப்படுத்துகிறான். நினைவில் கொள்ளுங்கள், அதுதான் தூய ஆவி. அன்றைக்கு பாருங்கள், அந்த தூய ஆவி வந்த பிறகு சீடர்கள் எல்லாம் எப்படி நடந்து கொண்டார்கள். நீங்க டைம் இருந்தா திருத்தூதர் பணி, ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles, இங்கிலீஷ்லேயும் இருக்கு, தமிழ்லையும் இருக்கு. இப்போ இந்த 7 வாரமாக அதை தான் வாசித்தோம். டெய்லி பூசைக்கு வராதவங்க, ஞாயிற்றுக்கிழமை கேட்காதவங்க தயவு செய்து கேட்கலாம். 2 மணி நேரத்தில் கேட்டு முடிக்கலாம். என் குரல்ல உங்க கையிலே இருக்குது பைபிள், உங்க கையிலே இருக்கு, கேட்க மாட்டீங்க. இன்னைக்கே கேட்டு முடியலாம். 7 வாரம் நான் கேட்கல, இப்போவாது பிஷப் குரல்ல நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கேட்டு பார்த்தா சிலதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? தூய ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். 2ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒரே உள்ளமும் ஒரே மனமும் உடையவர்களாக இருந்தார்கள். தேவையில் இருப்பவர்கள் யாரும் இல்லை. இறை வார்த்தையை பிட்டார்கள், நற்கருணையை பிட்டார்கள், ஜிபித்தார்கள். இதுதான் தூய ஆவியை பெற்றுக்கொண்ட மக்களுடைய வாழ்க்கை முறை. 4ஆம் அதிகாரத்தில் அப்படி. 5ஆம் அதிகாரத்தில் நாங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா, உங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? 4ஆம் அதிகாரத்தில், 5ஆம் அதிகாரத்தில் இப்படி கடவுளுக்கு தானே கீழ்ப்படிய வேண்டும். நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பேசாமல் இருக்க எங்களால் முடியாது. துணிச்சல். பிறகு அடி, உதை, மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, தூய ஆவியினால் மகிழ்ச்சி, தூய ஆவியினால் துணிச்சல், தூய ஆவியினால் சக்தி, தூய ஆவியினால் உரையாடல், தூய ஆவியினால் உறவாடல். நாம் எல்லாரும் தூய ஆவி நம்மோடு இருக்கிறார். அவரை இன்னும் நிறைவாக ஒவ்வொரு நாளும் பெற்று சாட்சிய வாழ்வு வாழ முயற்சி செய்வோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா அவர்கள் தூய ஆவியால் நிரப்ப பெற்றார்கள். தூய ஆவி உம் மீது நிழலிடுவார். கபிரியேல் தூதர் சொன்னது பாருங்க. எங்கே அவர்கள் போகிறார்களோ அங்கே தூய ஆவி. எலிசபெத்தம்மா பார்க்க போறாங்க, அவர்களுக்கும் தூய ஆவி. கோயிலுக்கு போறாங்க, சிமியோனுக்கும் தூய ஆவி. சீடர்களோடு ஜெபிக்கிறாங்க, அவர்களுக்கும் தூய ஆவி. அந்த அன்பு தாய் அன்னை கன்னிமரியா ஆவியை பெற்றவர். ஆவியை நமக்கு நிறைவாக இன்னும் அதிகமாக பெற்றுத் தருவாராக. அவர் வழியில் மென்மையாக, கனிவாக, தாராளமாக அன்போடு வாழ முடிவெடுப்போமாக. ஆமென்.